கவனத்திற்கு வந்துகிட்டு இருக்கிற ஒரு விஷயத்தை பற்றி தான் இன்னைக்கு நம்ம வந்து தெரிஞ்சுக்க போகிறோம். இது உண்மையிலேயே இதற்கான ஒரு தெளிவு பிறக்கணும் அப்படின்றதுல நானுமே உறுதியாக இருக்கேன். அதாவது தையல் மிஷின். ஆமாங்க, தையல் மிஷின் சொன்ன உடனே உங்கள் எல்லாருக்குமே என்ன, எதை பற்றி பேச போகிறேன் அப்படின்னு தெரிஞ்சிருக்கும். தையல் மிஷின் எதுக்கு பயன்படுத்துகிறோம்? உடைகள், ஆடை, ப்ளவுஸு, சுடிதாரு இது எல்லாமே தைக்கலாம். எது வேணுமோ, பாவாடை சட்டை எது வேணுமோ நம்மளால வந்து தைக்க முடியும். பட் அதை நாம தைக்கலாம். தையல் மிஷின் முதல்ல வீட்டில் இருக்கலாமா? தையல் மிஷினை வாங்கலாமா? வாஸ்து பிரகாரம் அந்த மிஷின் வீட்டில் இருந்ததுன்னா நமக்கு நல்லது நடக்குமா, கெட்டது நடக்குமா? இந்த மாதிரியான ஒரு டாபிக் தொடர்ந்து நம்ம சமூக வலைதளத்துல வலம் வந்துகிட்டே இருக்கு. இது ஒவ்வொருத்தவங்களும் அவங்கவுங்களுடைய பார்வையில அவங்களுடைய கருத்துக்கள். பொண்ணா இருந்துட்டு உனக்கு தைக்க தெரியாதா, உனக்கு ஒரு எம்ப்ராய்டரி போட தெரியாதா, உனக்கு ஒரு பின்னல் கூட போட தெரியாதா அப்படின்னு கேட்ட காலகட்டங்கள்லாம் நமக்கு இருக்கு இல்லையா? ஸோ இதெல்லாம் வறுமை நிலை கொண்ட வீட்டுக்குள்ள தையல் மிஷின் வந்ததா, இல்ல தையல் மிஷின் வந்த பிறகு அந்த வீட்டுல வறுமை வந்ததா அப்படின்றத தான் நீங்க நிச்சயமா பார்க்கணும். இந்த பதிவை பார்த்துட்டு மறக்காம லைக் அண்ட் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆர்த்தி விலாக் நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். இன்னைக்கு உங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு குழப்பத்துக்கு நான் விளக்கம் கொடுக்க போறேன். இந்த விளக்கத்தை வந்து நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவை நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. ரீசெண்டாக பல பதிவுகள் பல இடங்கள்ல தொடர்ந்து பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். நிறைய பேருடைய கவனத்திற்கு வந்துகிட்டு இருக்கிற ஒரு விஷயத்தை பத்தி தான் இன்னைக்கு நம்ம வந்து தெரிஞ்சுக்க போறோம். இது உண்மையிலேயே இதற்கான ஒரு தெளிவு பிறக்கணும் அப்படின்றதுல நானுமே உறுதியா இருக்கேன். அதாவது தையல் மிஷின். ஆமாங்க, தையல் மிஷின் சொன்ன உடனே உங்க எல்லாருக்குமே என்ன, எதை பத்தி பேச போறேன் அப்படின்னு தெரிஞ்சிருக்கும். தையல் மிஷின் எதுக்கு பயன்படுத்துறோம்? உடைகள், ஆடை, பிளவுஸு, சுடிதாரு இது எல்லாமே தைக்கலாம். எது வேணுமோ, பாவாடை சட்டை எது வேணுமோ நம்மளால வந்து தைக்க முடியும். பட் அதை நாம தைக்கலாமா? தையல் தொழிலை நம்ம எடுத்து செய்யலாமா? தையல் மிஷின் முதல்ல வீட்டில் இருக்கலாமா? தையல் மிஷினை வாங்கலாமா? வாஸ்து பிரகாரம் அந்த மிஷின் வீட்டில் இருந்ததுன்னா நமக்கு நல்லது நடக்குமா, கெட்டது நடக்குமா? இந்த மாதிரியான ஒரு டாபிக் தொடர்ந்து நம்ம சமூக வலைதளத்துல வலம் வந்துகிட்டே இருக்கு. இது ஒவ்வொருத்தவங்களும் அவங்கவுங்களுடைய பார்வையில அவங்களுடைய கருத்துக்களை சொல்லிட்டு இருக்காங்க. VJ AARTHI விலாகினுடைய என்னுடைய பார்வையில இந்த தையல் மிஷின் ஒருத்தர் வீட்டில் இருக்கலாமா, தையல் தொழிலை ஒருத்தர் தொழிலா எடுத்து செய்யலாமா அப்படின்னு நீங்க கேட்டீங்கன்னா கண்டிப்பா செய்யலாங்க. அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அதை பத்தி தான் இந்த பதிவுல நம்ம வந்து விளக்கமா பார்க்க போறோம். மனிதர்கள் வாழ்வதற்கு பணம் கொடுத்துட்டா வாழ்ந்துட மாட்டாங்க. அவங்களுக்கு ஒரு தொழில் கொடுத்துட்டா வச்சுக்கோங்களேன், அந்த பணத்தை நிலையா வளர்த்து கொள்வதற்கான வழியை அவங்களுக்கு கையில கொடுத்த மாதிரி இருக்கும். அதாவது மீனை கொடுக்காதீங்க, மீனை பிடிக்கிறதுக்கு வலையை கொடுங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா மீனை கொடுத்தா அதை சாப்பிட்டு முடிஞ்ச உடனே அது முடிஞ்சு போயிடும். அதன் பிறகு திருப்பியும் பசி வரும். அந்த பசியை போக்குவதற்கான வலையை கொடுத்து மீன் பிடிக்க கற்றுக் கொடுத்துட்டோம்னா மீன் அவனே பிடிச்சுப்பான், அவனுடைய பசி ஒழியும், வறுமை ஒழியும், வருமானம் பெருகும், வாழ்க்கை உயரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து மீன் வலைக்கு உரியது மட்டும் கிடையாதுங்க, எல்லா விதமான தொழிலுக்கும் உரிய ஒரு பொதுவான கருத்து தான் இந்த கருத்து. அதே வரிசையில தான் நான் வந்து மிஷின், தையல் மிஷின் அப்படின்றதையும் பார்க்குறேன். தையல் மிஷின் அப்படின்றது வெறும் ஒரு இயந்திரம் கிடையாதுங்க. வெறும் வெட்டி ஒட்டி தைக்கக்கூடிய ஒரு இயந்திரம் கிடையாது. அது பெண்ணுக்கு தன்னம்பிக்கையையும் தன் சுயத்தையும் உணர்த்தக்கூடிய ஒரு இயந்திரமாக தான் நான் வந்து இந்த தையல் மிஷினை பார்க்குறேன். தையல் மிஷின் அப்படின்றது இன்னைக்கு நேத்து வந்த ஒரு விஷயம் நான் நம்ம நினைக்கிறோம். நமக்கு விவரம் தெரிஞ்சதுல இருந்து, நம்ம தாத்தா பாட்டிக்கு விவரம் தெரிஞ்சதுல இருந்து இந்த தையல் மிஷின் அப்படின்றது ஒவ்வொருத்தருடைய வீடுகள்லையும் பயன்பாடுல இருந்துகிட்டு தான் இருந்திருக்கு. தையல் கிளாஸ் அப்படின்றதே ஒரு காலகட்டத்துல ரொம்ப பிரம்மாண்டமா இருந்தது தான். டைப்ரைட்டிங் கிளாஸ் எப்படி இருந்ததோ அதே மாதிரி தையல் கிளாஸ் அப்படின்றது இருக்கு. வீட்டுல இருக்கக்கூடிய பெண்களுக்கு துணி தைக்க தெரிஞ்சிருக்கணும் அப்படின்றது அந்த காலகட்டத்திலேயே ஒரு பொதுவான விஷயமா விதிமுறையாவே இருந்திருக்கு. அதாவது எழுதப்படாத விதிமுறையாவே இருந்திருக்கு. என்ன ஒரு பொண்ணா இருந்துட்டு உனக்கு தைக்க தெரியாதா, உனக்கு ஒரு எம்ப்ராய்டரி போட தெரியாதா, உனக்கு ஒரு பின்னல் கூட போட தெரியாதா அப்படின்னு கேட்ட காலகட்டங்கள்லாம் நமக்கு இருக்கு இல்லையா? ஸோ இதெல்லாம் எதை குறிக்குது அப்படின்னா, ஒவ்வொருத்தர் வீடுகள்லையுமே இந்த தையல் மிஷின் அப்படின்றது இருந்துக்கிட்டு தான் இருந்திருக்கு. ஆனா இப்ப எதுக்கு இது வந்து ஒரு கான்ட்ரவர்ஷியலா மாறி இருக்கு அப்படின்னா, தையல் மிஷின் இருக்கக்கூடிய வீட்டுல சோகம் மட்டுமே நிலைத்திருக்கும், அந்த வீட்டுல வறுமை மட்டுமே நிலைத்திருக்கும். வறுமையா இருக்கக்கூடியவங்க வீட்டுல எல்லாம் பாருங்களேன், ஒரு தையல் மிஷின் நிச்சயமா இருக்கும். அந்த மிஷின் உபயோகப்படுதோ உபயோகப்படாதோ அது மேல நிறைய துணியை போட்டு வச்சு அதை அப்படியே பயன்படுத்தாம வச்சிருக்கிறத நம்ம பார்த்திருப்போம். அந்த வீடே பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு வாட்டமான சோகமான ஒரு நிலையில இருக்கக்கூடிய வீடாதான் இருக்கிறத நீங்க பார்க்கலாம். அதனால இது வெட்டக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு, ஒரு துணியை கிழிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. துணி அப்படின்றது ஒரு மங்களகரமான வஸ்து, அதை வந்து கிழிக்கக்கூடிய வெட்டக்கூடிய ஒரு விஷயமா இந்த தையல் மிஷின் இருக்கு, அதனால இதை வந்து பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடியவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. இது எல்லாத்தையும் நம்ம ஒரு பார்வையில மட்டுமே பார்த்துக்கிட்டு வரோம். இதை இன்னும் கொஞ்சம் உள்ளார்ந்து ஆழ்ந்து போனோம்னா இதனுடைய உண்மைத்தன்மையை நம்மளால பார்க்க முடியும். வறுமை நிலை கொண்ட வீட்டுக்குள்ள தையல் மிஷின் வந்ததா, இல்ல தையல் மிஷின் வந்த பிறகு அந்த வீட்டுல வறுமை வந்ததா அப்படின்றதான் நீங்க நிச்சயமா பார்க்கணும். அதுல கண்டிப்பா வறுமை நிலையில இருக்கக்கூடிய ஒரு வீட்டுல ஒரு ஆண்மகனால அந்த வீட்டை எடுத்து காப்பாற்ற முடியாத ஒரு சூழல்ல ஒரு பெண் எடுக்கக்கூடிய முதல் முடிவுல தையல் மிஷின் அந்த வீட்டுக்குள்ள வந்திருக்கும். அந்த தையல் மிஷின் வந்த பிறகுதான் வறுமையினால தத்தளிச்சிட்டு இருக்கிற அந்த வீடு ஏதோ 3 வேளையில 2 வேளை சாப்பிடக்கூடிய ஒரு வீடாக மாறுது. வறுமை நிலையிலிருந்து என் பிள்ளைகளையும் என்னால காப்பாத்தி கொள்ள முடியும், அந்த பிள்ளைங்களுக்கு ஒரு 2 வேளை சாப்பாடை என்னால போற்ற முடியும் இந்த தையல் மிஷின் இருந்ததுன்னா அப்படின்னு சொல்லி எத்தனையோ பேர் தவணை முறையில தையல் மிஷினை வாங்கி போட்டவங்க இருக்காங்க. அந்த பெண்மணிகள் கிட்ட எல்லாம் போய் கேளுங்க, அந்த தையல் மிஷினால அந்த வீட்டுல வறுமை வந்துச்சா, இல்ல வறுமை நிலையை மாற்றுவதற்காக அந்த தையல் மிஷின் வீட்டுக்குள்ள வந்துச்சான்னு. கண்டிப்பா ரெண்டாவது நிலையை தான் சொல்லுவாங்க. என் கணவர் குடிகாரரா இருந்திருக்காரு, என் கணவர் சம்பாரிச்சாருன்னா எடுத்துட்டு வந்து பொருளை வீட்டிலேயே கொடுக்க மாட்டாரு, எதையுமே வாங்கி போட மாட்டாரு. எனக்கு என் கணவருக்கும் சண்டை, என் கணவரை நான் இழந்து விட்டேன். இந்த மாதிரி நிலைகள்ல ஒரு பெண்ணை தலை நிமிர்ந்து நிற்க வைப்பதற்கான ஒரு சுய தொழிலை தரக்கூடிய ஒரு கருவியாக தான் அந்த தையல் மிஷின் அந்த வீட்டுக்குள்ள போகுது. அது போன பிறகுதான் அந்த பெண்ணை குடும்பத்தையும் பார்த்துக்க முடியும், குடும்ப வருமானத்தையும் உயர்த்த முடியும். அந்த குழந்தைகளையும் தையல் மிஷினை வச்சு துணியை தைச்சாவது நான் என்னுடைய குழந்தைகளை வந்து படிக்க வச்சு பெரிய ஆளாக்கி இருக்கேன் அப்படின்னு சொல்லி ஆளாக்கிய எத்தனையோ தாய்மார்களை நம்மளால சுட்டி காட்ட முடியும். நீங்க வந்து ஒரு IAS ஆயிருக்கீங்க, நீங்க ஒரு IPS ஆயிருக்கீங்க, நீங்க ஒரு பெரிய டாக்டர் ஆயிருக்கீங்க, நீங்க ஒரு பெரிய இன்ஜினியர் ஆயிருக்கீங்க, இவ்வளோ பெரிய பிஸ்னஸ் பண்றீங்களே, உங்களுக்கு யார் சப்போர்ட் பண்ணா அப்படின்னு அந்த பிள்ளைங்ககிட்ட கேளுங்க. எங்க அம்மா தையல் மிஷின்ல துணி தைச்சு எங்களுக்கு சாப்பாடு போட்டு எங்களை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பி படிக்க வச்சாங்க. எங்க அம்மா மிஷின்ல தைச்சு தைச்சு எங்க அம்மா கால் மூலமா, கால் வலியின் மூலமாக தைச்சு தைச்சு தான் இன்னைக்கு நாங்க இந்த அளவுக்கு படிச்சு உயர்ந்திருக்கோம். இப்போ எங்க அம்மாவை நாங்க காப்பாத்திக்கிட்டு இருக்கோம், எங்க அம்மாவுக்கு நாங்க பெருமை சேர்த்துட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய ஆற்றல் மிகுந்த கருவியா அந்த தையல் மிஷின் செயல்படுது இல்லையா? அப்படிப்பட்ட அந்த தையல் மிஷினை வீட்டுக்கு வேணாம்னு நம்ம எப்படி சொல்ல முடியுங்க? இந்த காலகட்டத்துல ஃபேஷன் டிசைனிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு மிகப்பெரிய ஒரு துறையா வளர்ந்து நின்றுகிட்டு இருக்கு. முகம் தெரியக்கூடிய முன்னிலையில இருக்கக்கூடிய கதாநாயகர்கள் உட்பட இப்போ இந்த ஃபேஷன் டிசைனிங் அப்படின்ற அந்த ஃபீல்டுக்குள்ள வந்திருக்காங்க. அதனுடைய வளர்ச்சியை பார்த்துட்டு அவங்களுடைய பங்களிப்பையும் அதுல கொடுத்துட்டு இருக்காங்க. அவங்க எல்லாருமே கையாளாத தையல் மிஷினையா நம்ம வீட்டுல வச்சிருக்க போறோம். எல்லாருக்குமே அந்த தையல் மிஷின் தேவைகள் இருந்துகிட்டு தான் இருக்கு. அதுவும் இந்த காலகட்டத்துல அட்வான்ஸ் லெவல்ல எல்லாமே வந்துருச்சு. இன்னொரு என்ன சொல்றாங்கன்னா, தையல் மிஷின் இருக்கக்கூடிய வீட்டுல நோய் வந்துருது, அந்த வீட்டுல இருக்கக்கூடியவங்களுக்கு உடல்நிலை சரியில்லாம போயிடுது. வேற எந்த வேலை செய்தாதான் நமக்கு உடல்நிலை சரியில்லாம போகும்? எல்லா வேலைகள்லையுமே வந்து உடலுக்கான உழைப்பு இருக்க தான் செய்யுது. எந்த பாகத்தை நம்ம அதிகமாக பயன்படுத்துகிறோமோ, இப்போ தையல் மிஷின்னா கால் அதிகமாக பயன்படுத்த வேண்டியிருக்கும், கழுத்து அதிகமாக பயன்படுத்த வேண்டியிருக்கும். பியூட்டி ஃபீல்டில் இருக்கக்கூடியவங்களை போய் கேளுங்க, அவங்களுக்கு கைகளினுடைய வலி இருக்கும், கழுத்து வலி இருக்கும். இல்லை ஒரு இண்டஸ்ட்ரியில வேலை செய்கிறவங்கள போய் கேளுங்க, என்ன பொருளை செய்கிறாங்களோ அந்த பொருள் செய்வதற்கான உழைப்பை போடும் பொழுது அந்த உறுப்புகளில் வலி வரதா செய்யும். அப்படி தையல் மிஷின்ல நம்ம வந்து மிஷினை தைக்க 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 நமக்கு இடுப்பு வலி வரதான் செய்யும், கால் வலி வரதா செய்யும், கழுத்து வலி வரதா செய்யும். ஆனா அதை தாண்டி ஒரு வருமானத்தை நம்ம ஈட்டி எடுக்கிறோம் இல்லையா, அதை தான் நம்ம வந்து அந்த இடத்துல பார்க்க முடியும். ஏதேனும் ஒன்றை சொல்லி இந்த தையல் மிஷினை வாஸ்து ரீதியா சரியில்லை அப்படின்ற மாதிரியான ஒரு நெகட்டிவிட்டி அதுல மேல திணிச்சிட்டோம் அப்படின்னா சுயதொழில் அப்படின்றதும் பெண்ணுக்கான ஒரு நான் சுயமா நிக்கிறேன், நான் ஒரு தொழில் முனைவோரா மாறுறேன் அப்படின்ற அந்த தன்னம்பிக்கையும் நம்ம குலைக்கிற மாதிரி ஆயிடுது இல்லையா? அதனால நான் நிச்சயமா உறுதியா சொல்றேன், ஒரு வீட்டுல தையல் மிஷின் அப்படின்றது கண்டிப்பா அந்த வீட்டினுடைய தன்னம்பிக்கையை உயர்த்தக்கூடியதாகவும், பெண் உரிமையை நிலைநாட்டக்கூடியதாகவும், பெண்ணினுடைய சுய தொழிலை வளர்ப்பதற்கான ஒரு முதல் கருவியாகவும் தான் இந்த தையல் மிஷின் பயன்படுது. ஸோ இன்றைய மாடர்ன் வேர்ல்டில் ஒரு பெண்மணி தன் சுய காலில் நிற்கிறதுக்கு பல தொழில்கள் எடுக்கிறாங்க. அதில் மிக முக்கியமான தொழில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபேஷன் டிசைனிங். அதில் டெய்லரிங் அப்படின்றது ரொம்ப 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 பேசிக்கான அவசியமான ஒன்று. இப்போது இப்போ எத்தனையோ டிசைன்ஸ் வெட்டுறதுக்கு கூட மிஷின்ஸ் வந்துருச்சு, தைக்கிறதுக்கும் மிஷின்ஸ் வந்துருச்சு, காலை கூட பயன்படுத்தாம இப்போ தைக்கிறதுக்கான டெக்னாலஜி எல்லாமே வளர்ந்துருச்சு. இன்னமும் வாஸ்து, வீட்டில் வந்து வறுமை நிலை, இதையெல்லாம் சொல்லி அந்த தொழிலை நம்ம வந்து கண்டிப்பாக மட்டப்படுத்துதல் அப்படின்றது ரொம்ப தவறான விஷயம். அதனால தையல் மிஷின் ஒவ்வொருத்தர் வீட்லையும் பயன்பாட்டில் இருக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று தான். அதனால எந்த ஒரு தீங்கும் கிடையாது. பயன்படுத்தாம யாருமே வச்சிருக்காதீங்க. அப்படி உங்களுக்கு அதனுடைய பயன்பாடு இல்லை அப்படின்னா எத்தனையோ பெண்மணிகள் தையல் மிஷின் வாங்க முடியாத ஒரு நிலையில இருக்காங்க. அவங்களுக்கு அந்த தையல் மிஷினை கொடுத்து உதவலாம். இல்லை ஒரு நியாயமான ஒரு தொகைக்கு அந்த தையல் மிஷினை அவங்களுக்கு நீங்க கொடுத்துடலாம். பயன்படுத்தி கொண்டே இருக்கக்கூடிய வகையில எந்த ஒரு வீட்லையுமே தையல் மிஷின் இருந்ததுன்னா அது அந்த வீட்டினுடைய வளர்ச்சியை தான் ஏற்படுத்துமே தவிர அதனால அந்த வீட்டுக்கு எந்த கெடுதலும் ஏற்படாது. அதனால இதை நீங்க யாருமே தவறா புரிஞ்சுக்காதீங்க, தெளிவா எடுத்துக்கோங்க. ஒரு பெண்மணி தன் சுய காலில் நிக்கிறாங்க அப்படின்ற ஒரு தைரியத்தை ஒரு தொழில் கொடுக்குது அப்படின்னா அந்த தொழிலில் பயன்படுத்தக்கூடிய கருவிகளும் அதற்கு சப்போர்ட்டிவாக தான் இருக்கு. அதுல ஒரு எக்ஸாம்பிளா தான் நான் அந்த தையல் மிஷினை சொல்லிட்டு இருக்கேன். ஸோ தையல் மிஷினுக்கும் வாஸ்துவுக்கும் எந்த ஒரு தொடர்பும் கிடையாது. உங்கள் வீட்டின் வருமானத்தை உயர்த்தக்கூடிய ஒரு கருவியா அந்த தையல் மிஷின் இருக்கு அப்படின்னா தாராளமா நீங்க அதை பயன்படுத்தலாம். ஸோ இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற நீங்க தையல் மிஷின் மூலமா நான் எவ்வளவோ வளர்ந்திருக்கேன் அப்படின்னா கண்டிப்பா இதை அக்ரி பண்ணி உங்களுடைய கமெண்ட்ஸை எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. இன்னும் என்னென்ன இன்சிடென்ட்ஸ் எல்லாம் நீங்க தையல் மிஷின் மூலமா பார்த்துருக்கீங்க, இதெல்லாம் தவிர்க்கலாம் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களோ அதையும் எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள பதிவா இருந்ததுன்னா உங்களுடைய அன்பை லைக் அண்ட் ஷேர் மூலமா தெரியப்படுத்துங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒவ்வொரு சுயதொழிலும் செய்யக்கூடிய பெண்மணிக்கு என்னுடைய சிரம் தார்ந்த வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள்.